ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் அன்னை நமக்கு வலியுறுத்தி நாம் கற்றுக்கொண்ட விஷயங்களில் நிலைத்து நிற்போம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. சிலர் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு நல்ல செயல்களை பாதியில் விட்டுவிடக்கூடாது. தன்னைத்தானே கேட்டு செயல்பட வேண்டும். யாரிடமும் எதையும் பேசிக்கொள்ளாமல் தைரியமாக செய்ய வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று நாமக்கல் மாவட்டம் எலந்தக்குட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருவண்ணாமலை மாவட்டம் கருத்துவாம்பாடி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi Parasakthi. நான் ஈரோட்டிலேருந்து வரேங்க. என் பேர் பார்வதி, வீரபசத்திரம். எனக்கு அம்மா நிறைய அற்புதம் பண்ணியிருக்குதுங்க. 23 வருஷமாக நான் வந்துட்டுருக்கிறேன். மாலை போட்டு 23 வருஷமாக நான் வந்துட்டுருக்குறேங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேன். அம்மானால் இன்றைக்கி நல்லா இருக்கிறேன். வருஷம் வருஷம் மாலை போட்டு வந்து கொண்டிருக்கிறேன். ஆணி Amavasai க்கு நான் வந்து இங்கே வந்துட்டுருக்கிறேன். Velvi யில் கலந்து போயிட்டு இருக்கிறேன். எங்கள் பையன், பிள்ளைய பையன் எல்லோரும் கல்யாணம் நல்லபடியாக நடந்தது. அம்மா ஆசீர்வாதத்தில் நான் இன்றைக்கி நல்லா இருக்கிறேன்.
பசங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களும் நல்லா இருக்கிறாங்க. எனக்கு எந்த கஷ்டம் இருந்தால் நான் அம்மாட்ட கேட்பேன், அம்மா கிட்ட வேண்டுவேன். அம்மா எனக்கு எல்லாம் நல்லது செஞ்சுருக்கிறாங்க. என்றைக்கும் மறக்க மாட்டேம்மா. என் உயிர் உள்ள வரைக்கும் நான் அம்மாவை நினச்சிட்ருக்கிறேன். அம்மா அது எனக்கு துணையாக இருக்கணும், எல்லாத்துக்கும் எனக்கு அம்மா துணையாக இருக்கணும். இதை நான் வேண்டிக்கிறேன். ஓம் சக்தி Parasakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.